பாயசான்ன பிரியா த்வக்ஸ்தா பசுலோக பயங்கரி அமிர்தாதே மகாசக்தே சம்வ்ருதா டாகினீஸ்வரி அநாகதாப்ஜ நிலையா ஷ்யாமாபா வதனத்வயா தம்ஷ்ட்ரோஜ்வலாக்ஷமாலா திதரா ருதிர சம்ஸ்திதா காலராத்ர்யாதிஷத்யௌக விருதா ஸ்னிக்தௌ தனப்ரியா மகாவீரேந்திர வரதா ராகிண்யம்பா ஸ்வரூபிணி மணிபூராப்ஜ நிலைய வதனத்ரய சம்யுதா வஜ்ராதிகாயுதோபேதா டாமர்வ்யாதேபிராவிருதா.
எல்லாருக்கும் நமஸ்காரம். பாயசம்னா பிரியா, பாயசம் அவளுக்கு பிரீத்தியானது. கடைசியில் இது எதில் வந்து முடியறதுன்னா சகசிரார கமலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு எல்லாமே பிடிக்கும் என்பதாக முடியும். துவக்ஸ்தா, துவக் அப்படின்னா தோல், சருமம், பஞ்சபூதங்களோட தொடர்புடைய நம்ம உடல்ல பல்வேறு செயற்கை அம்சங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் அந்தந்த ஆதார சக்கரத்து தேவதை அதிதேவதையாக இருக்கா. விஷுக்தி சக்கரத்து தேவதை துவக்ஸ்தாவாக தோலுக்கு அதிதேவதையாக இருக்கா அப்படின்னு அர்த்தம். அடுத்து வர்ற திருநாமம் பசுலோக பயங்கரி. பசுக்களாக இருக்கக்கூடிய ஜீவ கூட்டங்கள் தவறு செய்யாமல் இருக்கணுன்றதுக்காக அவளுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடியவள். அதே சமயத்தில் அவளை அடைஞ்சு வேண்டவளுக்கெல்லாம் அச்சத்தை போக்கக்கூடியவளாகவும் அவளே இருக்கான்னு அர்த்தம். அந்த தேவதையே அமிர்தாதி மகாசக்தி சம்ருதா தாகினீஸ்வரி. அவளுக்கு டாகினீஸ்வரின்னு ஒரு பேர். அமிர்தான்ற சக்தி தொடங்கி பல சக்திகள் புடைசூழ இருக்கக்கூடியவள் டாகினி. இந்த சக்திகள் வடமொழி அக்ஷரங்களில் எண்ணிக்கையை குறிக்கிறா. அமிர்தா அப்படிங்கிற சக்தி அ அப்படின்ற எழுத்துக்குரியவள். அதில் தொடங்கி 16 எழுத்துக்களுக்கான அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ரூ, லு, லிரு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அக இவ சம்ஸ்கிருத முறையில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள். 16 தேவதைகள் அம்பாளை சூழ்ந்துட்டுருக்கான். இதன் குறியீடாக 16 தலை தாமரையில் விஷுப்தி சக்கரத்தில் காணப்படுறவள் நம்மளோட அம்பாள்.
அம்பாளை அக்ஷர சொரூபமாக வழிபடுறது உண்டு. விஷுக்தி சக்கரத்தில் 16 தள தாமரையில் அவள் இருக்கா அப்படின்னும் ஆ தொடங்கி 16 எழுத்துக்கள் அந்தந்த தளங்களை குறிக்கிறதுன்னு பார்த்தோம். 16 எழுத்துக்களை குறிக்கிற 16 தேவதைகள் புடைசூழ டாகினின்ற பெயரோட அம்பாள் இருக்கா. இந்த எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் இல்லை, ஆல ஆரம்பித்து க்ஷ வரையிலான வடமொழி எழுத்துக்கள். இதை அக்ஷரம்னு சொல்லுவா. இந்த வடமொழி அக்ஷரங்களில் உயிரெழுத்துக்கள் மட்டும் 16. இந்த உயிரெழுத்துக்கள் 16 தான் விஷுக்தி சக்கரத்து தேவதைகளுக்கு குறியீடாக சொல்லியிருக்கு. அடுத்த சக்கரமாக விஷுக்தியிலிருந்து கீழ்நோக்கி அநாகத சக்கரத்துக்கு சொல்கிறது ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். அநாகதாப்ஜ நிலையா, அநாகத சக்கரத்தில் இருக்கக்கூடிய தாமரை வடிவினல். ஷியாமாம்பா, இவள் ஷியாமள வர்ணமாக நீல வர்ணமாக இருக்கிறாள். வதனத்வயா, இரண்டு முகங்களை படைத்தவளா இருக்கா. அது மட்டும் இல்லை, அந்த முகங்களில் இரண்டு பக்கங்கள்லையும் நீண்ட கோரை பற்கள் இருக்கு. தம்ஷ்ட்ரோஜ்வலா, அந்த பற்கள் பிரகாசிக்கிறதாம். அக்ஷமாலாதிதரா, கையில் ஆயுதத்துக்கு பதிலாக அக்ஷமாலையை ஏந்தின்றிருக்கா. ருதிர சம்ஸ்திதா, விஷுக்தியில் அம்பாளுக்கு தோளுக்கு அதிதேவதையாக இருப்பது போல இங்கே அநாகத்தில் ருத்ரம்ன்ற தோளுக்கு கீழே இருக்கக்கூடிய திசுக்களுக்கு அதிதேவதையாக இருக்கா. தசைக்கும் தோலுக்கும் இடையே இருக்கக்கூடியது ருதிரம். இதற்கு அடுத்த திருநாமத்தை இப்போதைக்கு விட்டுட்டு கொஞ்சம் முன்ன போவோம். அங்கே பாயசொன்ன பிரியாவா இருந்தவ இங்கே ஸ்னிக்தௌதன பிரியாவா இருக்கா. ஸ்னிக்தம்னா என்னன்னா இறுகி பிடித்து கொள்கிற தன்மை. இந்த தன்மை கொண்ட நெய்யை குறிக்கிறது இப்பெயர். நெய்யால் செய்த அன்னத்தை விரும்பி ஏற்பவள் ஸ்னிக்தௌதன பிரியா. மகா வீரேந்திர வரதா, மகா வீரர்களான குபேரனுக்கும் பிரகலாதனுக்கும் வரங்களை அருளியவள். குபேரனுக்கும் மகாவீரன்னு ஒரு பேர் இருக்கு, பிரகலாதனுக்கும் அப்பேர் உண்டு. பல்லாயிரம் ஆண்டுகள் இவர்கள் அம்பாள் உபாசகர்களாக இருந்திருக்காங்க. மகா வீரேந்திர வரதான்னா இந்த இருவருக்கு மட்டும் அருள்வாள்னு அர்த்தம் அல்ல, அம்பாள் உபாசகர்களான எல்லோருக்கும் அருள் பெறுகிறாள். யாரெல்லாம் தூய பக்தியோடு அம்பாள் உபாசனை செய்கிறார்களோ அவள்லாம் மகாவீரர்கள் தான். முதல்ல விஷுக்தி சக்கரத்தில் அவள் பசுலோக பயங்கரியாய் இருக்கா. அப்புறம் அந்த பயம் போய் பக்தி மேலிடுற போது அநாகத்தில் சக்கரத்தில் மகா வீரேந்திர வரதாவாக விரும்பும் வரங்களை தருபவளாக இருக்கா. ராகிண்யம்பா ஸ்வரூபிணி.
அங்கே அதாவது விஷுக்தி சக்கரத்தில் அவளுக்கு டாகினின்னு பேர். இங்கே ராகினி. இவள் அமர்ந்திருக்கும் தாமரைக்கு எத்தனை தளங்கள்? இங்கே 12 தளம் கொண்ட தாமரை. இந்த 12 தளங்கள் எந்த அக்ஷரங்களை குறிக்கிறதுன்னு பார்த்தா, அங்கே பழைய இடத்துல விட்டுட்டு வந்தோமே ஒரு திருநாமா, காலராத்திரியாதி சக்தியோக விருதா. காவல் ஆரம்பிக்கணும். கான்ற அக்ஷரத்துக்குரிய தேவதை காலராத்திரி. இந்த காலராத்திரி தொடங்கி 12 பேர் புடைசூழ இருக்கிறவ ராகினி அம்பா. தேவநாகரியில் இந்த 12 எழுத்துக்களில் காவில் 4 வித ஒலிகளை குறிக்கும் எழுத்துக்கள் ங, சாவில் 4 வித ஒலிகளை குறிக்கும் எழுத்துக்கள் ஞ, ஆக 10. இதோட டாவில் 4 ஒலிகளை குறிக்கும் எழுத்துக்கள் முதல் 2 மட்டும் சேர மொத்தம் 12. அடுத்தடுத்ததாக இருக்கக்கூடிய சக்கரம் அப்படியே இறங்கி மணிப்பூரகம். மணிப்பூராப்ஜ நிலையா வதனத்ரய சம்யுதா, 3 முகங்களை கொண்டவள். கையில் எந்த மாதிரி ஆயுதம்னு பார்த்தா வஜ்ராதிகாயுதோ பேதா, வஜ்ராயுதம் தரித்தவளா காணப்படுறா. டாமர்யாதிபி ராவிருதா, மணிப்பூரகத்தில் இருக்கக்கூடிய 10 தேவதைகளாலும் சூழப்பட்டவள். அடுத்து வர நாமாக்களை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.